ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் ஆன்ம விசார உபதேசங்களில் சென்ற வீடியோவில் பகவானால் ஈர்க்கப்பட்ட பல பக்தர்களின் சொந்த அனுபவத்தை நாம் கேள்வியுற்றோம். தேசூர் அகிலாண்டம்மாள், மஸ்தான் சுவாமிகள், TR Kanagammal மற்றும் முருகனார் இவர்களின் அனுபவத்தை சுவைப்பட கூறியிருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக கூறும் கருத்து, பகவானின் பார்வைக்கு அற்புத சக்தி உள்ளது. அது எல்லோரையும் தன்பால் ஈர்த்து அவர்கள் கேட்க வந்த கேள்விகள் எதுவுமே கேட்கப்படாமலேயே அவர்கள் உள்ளத்தில் அமைதியை நிலவச் செய்தது அவருடைய நயன தீட்சையே என்கிறார்கள். முருகனார் என்னும் பக்தர் சற்று வித்தியாசமாக கூறியிருந்ததைக் கண்டு நாம் நிச்சயம் வியந்திருப்போம். அதாவது, ரமண மகரிஷியின் தலைமையில் ஒரு பெரிய திருடர் கூட்டம் இயங்கி வருவதாகவும், அவர்கள் வேலையெல்லாம் அருகில் வருபவர்களின் மனதை மயக்கி அவர்களையும் அந்த கூட்டத்தில் சேர்த்து கொள்வதுதான் என்றும், தன் அன்னைக்கு ஒரே ஜீவாதாரமான தன்னையும் மயக்கி தன் இருப்பிடம் செல்ல முடியாமல் போய்விடுமோ என்று பயந்து பகவான் பாதத்தை நமஸ்கரித்துவிட்டு உடனே அவ்விடத்தை விட்டு செல்வதாகவும் கூறியிருந்தது மிகவும் ரசிக்கத்தக்கதாய் இருந்தது. இந்த வீடியோவிலும் மற்றவர்கள் அவர்கள் அனுபவத்தை எப்படி நமக்கு விளக்குகிறார்கள் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். தரிசித்தோர் காட்சியும் கருத்தும் சென்ற வீடியோவின் தொடர்ச்சி. கே நம்பியாரும் பகவானோடு தமக்கு நேர்ந்த முதல் தரிசன அனுபவத்தை உலகத்துக்கு அறிவித்திருக்கிறார். ஸ்ரீ பகவான் வீற்றிருந்த அறைக்கு சென்று தன் இருக்கையில் சாய்ந்து அமர்ந்திருந்த ஸ்ரீ பகவானது பாதங்களில் விழுந்து வணங்கினேன். எங்களுக்குள் பேச்சுவார்த்தை ஏதுமில்லை. ஆயினும் விவரிக்க இயலாத ஓர் ஆழ்ந்த அமைதி என்னை ஆட்கொள்வதை உணர்ந்தேன். நான் இருந்த இடத்திலேயே அசைவற்று அமர்ந்திருந்தேன். இப்படியாக ஒரு மணி நேரம் கடந்து ஸ்ரீ பகவானிடம் திரும்பிச் செல்ல உத்தரவு கேட்டதற்கு அவர் தன் தலையை அசைத்து சம்மதம் தெரிவித்தார். ஆசிரமத்தை விட்டு வெளியே வந்ததும் காந்தத்தால் ஈர்க்கப்பட்ட இரும்பு போன்று என் உள்ளம் ஸ்ரீ பகவானிடம் ஈர்க்கப்பட்டதை உணர்ந்தேன். தெய்வீகம் மனித உருக்கொண்டு அவ்விருக்கையில் அமர்ந்திருப்பதை உணர்ந்து எனது அவ்வுணர்வை காற்றடிக்கும் திசைக்கு எதிர் திசையில் எடுத்துச் செல்லப்படும் கொடியைப் போன்று தேகம் முன்னோக்கி செல்ல அமைதியற்ற ஹிருதயம் பின்னோக்கி செல்கிறது என்ற பொருள் கொண்ட காளிதாசரின் கவிதை நன்கு விளக்குகிறது. பகவான் பக்தரான நிடி முசலி பலராம ரெட்டியார் தமது ரமண தரிசனத்தை பற்றி சிறப்பாக விளக்குகிறார்.
பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிகளின் பாதங்கள் தோய்ந்த ஸ்ரீ ரமணாசிரமத்திற்குள் செல்லும் வாய்ப்பு 1933ஆம் ஆண்டு மார்ச் மாதம் எனக்கு கிடைத்தது. ஆசிரமத்தில் இருந்த அனைவரும் காலை உணவு அருந்தும் நேரம். ஆதலால் என்னையும் அன்போடு வரவேற்று போஜன சாலைக்கு அழைத்துச் சென்றனர். வரிசையாக போடப்பட்டிருந்த வாழை இலைகளில் ஒன்றின் முன் என்னை அமர்வித்தனர். மற்ற விருந்தினர்களும் ஆசிரமவாசிகளும் என்னுடன் அமர்ந்தனர். எனது வலப்பக்க இலையில் மகரிஷி அமர்ந்திருந்தது என்னை பெரும் வியப்பில் ஆழ்த்தியது. அவர் அருகில் அமர்ந்ததை நான் என் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியமாக உணர்ந்தேன். அந்த தெய்வீக சூழல் ஏற்படுத்திய உணர்வும் அணுக்கமும் என்னுள் ஆச்சரியத்தை விளைவித்தன. அங்கு நிலவிய ஆழ்ந்த அமைதியும் ஆசிரமவாசிகளின் ஒழுக்கம் மிகுந்த செயல்பாடும் என்னை வெகுவாக கவர்ந்தன. அந்த அமைதி என்னுள் ஊடுருவி என் மனதை மேலும் உன்முகப்படுத்தியது. உணவு பரிமாறப்பட்டது. நாங்கள் உண்ணத் தொடங்கலாம் என்பதற்கு அறிகுறியாக மகரிஷி வலப்புறம் திரும்பி தனது தலையை அசைத்தார். மகரிஷியின் அந்த தலையசைப்பு என் மனதை மேலும் அமைதியின் ஆழத்திற்கு அழைத்துச் சென்றது. உணவு உண்டு முடித்ததும் நான் கூடத்திற்கு சென்று மகரிஷியின் வருகைக்காக காத்திருந்தேன். அதிகாலை எழுந்தவுடனும் மதிய உணவுக்கு பின்னரும் மாலை 5 மணிக்கும் அவர் சிறிது உலாவி விட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஆசிரமத்திற்கு வருபவர்களிடம் பெரும்பாலும் அவர் எந்த கேள்வியும் கேட்பதில்லை என்பதை அறிந்திருந்தேன். அதனால் அவர் மௌனமாக அமர்ந்திருந்தது எனக்கு ஏமாற்றம் தரவில்லை. எனக்கும் அவரிடம் எதையும் கேட்டு அங்கு நிலவிய அசாதாரணமான மௌனத்தை கலைக்க தோன்றவில்லை. இங்கு மகரிஷி எல்லா நேரங்களிலும் எல்லோருக்கும் காட்சிக்கு எளியவராக இருக்கிறார். அவருடைய சாநித்தியம் எனக்குள் ஆழ்ந்த உள் அமைதியை ஏற்படுத்தியது. எல்லாமே மிக அமைதியாகவும் இயல்பாகவும் எளிமையாகவும் அமைந்திருந்தது எனக்கு அதிசயமாக இருந்தது. அந்த சூழலில் வார்த்தைகளால் உரைக்க இயலாத ஏதோ ஒரு சக்தி தனி சிறப்புடன் மிளிர்வதை தெளிவாக உணர்ந்தேன். மகரிஷியின் தூய்மையான சந்நிதியில் நான் தினமும் அமர்ந்திருப்பேன். அவரது ஆழ்ந்த ஊடுருவும் மௌனம் மீண்டும் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. மகரிஷியையும் அவருடைய சன்னிதானத்தையும் தவிர மற்ற எதிலும் நான் ஆர்வம் காட்டவில்லை. அவருக்கு அண்மையில் அமர்ந்திருப்பதிலேயே என் லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும் என்று உணர்ந்தேன். அங்கு தங்கியிருந்த மூன்றாவது நாள் இறுதியில் நான் இருக்க வேண்டிய இடம் மகரிஷியின் ஆசிரமமே என்று உணர ஆரம்பித்தேன். பகவானை என் குருவாகவும் ரமணாசிரமத்தை என் இருப்பிடமாகவும் கொள்ளும் எண்ணம் என் உள்ளத்தில் மீண்டும் மீண்டும் தோன்றிக்கொண்டே இருந்தது. எங்களிடம் அன்பை பொழிவதில் அவர் அன்னையைப் போலவும், பாதுகாப்பதில் தந்தையைப் போலவும், பழகுவதில் இணைபிரியா நண்பனைப் போலவும் இருந்தார். அவருடைய வழிகாட்டலையும் கருணையையும் நாங்கள் தொடர்ந்து உணர்ந்து வந்தோம்.
குர்ரம் சுப்பரமையாவுக்கும் பகவான் தரிசனத்தின் போது இவை போன்ற அனுபவங்கள் ஏற்பட்டன. அவற்றை அவர் விவரிக்கிறார். காலையில் பகவானின் தரிசனம் கிடைத்தது. என் விழிகள் பகவானின் கமல நயனங்களை சந்தித்த கணத்தில் மனதில் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. சாந்தி மடுவில் அமிழ்ந்தது போல் ஆனந்த பரவச நிலையில் அசையாது ஒரு மணி நேரம் அமர்ந்திருந்தேன் என்று தமது முதல் தரிசன கணத்தை பற்றி சொன்ன சுப்பராமையா மேலும் கூறுகிறார். என் வாழ்வின் துருவ நட்சத்திரம் சந்தேகமின்றி பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அவர்களே. 1933இல் ஒரு சோகமயமான நேரத்தில் நான் அவரால் ஈர்க்கப்பட்டேன். அந்த முதல் தரிசனமே என்னை சாந்தி ததும்பும் இன்ப சாகரத்தில் மூழ்கடித்து விட்டது. அந்த கணம் முதல் அவர் என் வாழ்வின் ஒளியாக திகழ்கிறார். அவரே என் தாய் தந்தை, ஆருயர் குருநாதன், என் லட்சியம். அவரே எனக்கு சர்வமும். அவரில் என் துச்ச ஜீவனும் அதன் ஆதாரமான பற்றுகளும் பூர்த்தியாகி ஸ்புடம் போடப்பட்டு மேன்மையாக உயர்ந்தன. மொத்தத்தில் அவர் அருளின் திருவுருவம். என் வாழ்வின் அற்ப நிகழ்ச்சிகளின் ஒவ்வொரு அடியிலும் ரமணம் எனும் தெய்வீக அருளின் வழிகாட்டும் கரத்தினை தெளிவாக நான் உணர்கிறேன். பகவானை உலகறிய செய்த ஆங்கில எழுத்தாளர் பால் பிரிண்டன் பகவான் முழுமையான சகஜ சமாதியில் இருந்த காலத்தில் அவரை தரிசித்தார். அப்போது அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் ஏராளம், வினோதமானவையும் கூட. அவற்றை அவரது எழுத்தின் வழி பார்க்கலாம். ஆசிரம தோட்டத்தில் மின்மினி பூச்சிகள் அங்குமிங்கும் சுற்றி பறக்கின்றன. அப்பொழுது இருட்டின் பின் திரை மீது வினோதமான ஒளிக்கோலங்களை அவை வரைவதை பார்த்து கொண்டே தென்னை மரங்களால் சூழப்பட்ட ஆசிரம முற்றத்திற்குள் நுழைகிறோம். ஹாலில் புகுந்து தரை மீது ஒரு ஆசனத்தில் அமர்ந்தேன். நான் வழியில் நுகர்ந்த உன்னதமான மோன அமைதி அங்கும் வியாபகமாக பரவி நிற்பதை உணர்ந்தேன். அங்கு கூடியிருந்த அன்பர்கள் தரைமேல் வரிசை வரிசையாக அமர்ந்திருந்தனர். எவ்விதமான அரவமோ பேச்சோ இல்லை. கால்களை மடித்து கொண்டு மூலையிலிருந்த சோஃபா மீது மகரிஷி அமர்ந்திருந்தார். அவரது முழங்கால்கள் மேல் அவர் உள்ளங்கைகள் படிந்திருப்பது அவருக்கே தெரியுமோ என்னவோ. என்ன எளிமை, என்ன அடக்கம், ஆனாலும் என்ன மறக்க முடியாத பெருந்தன்மை, கண்ணியம். பண்டைய கிரேக்க தத்துவ ஞானி போன்று அவரது தலை நிமிர்ந்து அசைவின்றி நின்றது. ஹாலின் எதிர்கோடியை அவரது கண்கள் சலனமின்றி நோக்கியவாறு இருந்தன. அந்த அபூர்வமான சலனமின்மை எனக்கு இப்பொழுதும் ஒரு புதிராகவே இருந்தது. விண்ணில் மாலையின் அந்திம ஒளிக்கதிர் மறைவதை சாளரத்தின் வழியாக கவனித்து கொண்டிருக்கிறாரா, அல்லது இந்த பௌதீக உலகின் ஸ்மரணை கூட இல்லாமல் கனவு போன்ற ஒரு கற்பனை உலகில் முற்றிலும் ஆழ்ந்துள்ளாரா? நான் வந்திருப்பது அவருக்கு தெரியுமோ தெரியாதோ? அதற்கான அடையாளம் ஏதும் மகரிஷிகளிடம் காணப்படவில்லை.
எந்த அசைவுமின்றி ஒரு அதிமானுஷ்ய அமைதியுடன் சிலையைப் போல் வீற்றிருந்தார். வெகு வெகு தொலைவை நோக்கி கால தேசங்களை வெட்ட வெளியை கடந்த அனந்தமான ஒரு சேய்மையை தாண்டி அவரது பார்வை சென்றது. நான் அவரது பார்வையில் படவில்லை. இந்த அசாதாரணமான காட்சியைப் போன்று எங்கேயோ ஒரு முறை பார்த்தது போலிருந்தது எனக்கு. எங்கே பார்த்திருக்கிறேன்? எனது நினைவு பெட்டியை குடைந்தேன். இதுவரை கண்டவர்களையெல்லாம் ஒவ்வொருவராக ஆராய்ந்தேன். கல்லில் செதுக்கியது போல் அசைவேதும் இன்றி அமர்ந்திருந்த பேசா முனிவர் நினைவுக்கு வந்தார். சென்னைக்கருகே ஒரு ஒதுக்கமான குடிசையில் கண்டேனே அந்த மௌனி. இப்போது மகரிஷியிடம் நான் காணும் அபூர்வமான தேக சலனமின்மை அந்த மௌனியின் சிலை போன்ற தன்மையை வினோதமான வகையில் ஒத்துள்ளது. ஒரு மனிதருடைய கண்களின் மூலம் அவரது உள்ளக்கிடக்கையை அறிந்து பட்டியல் போட்டுவிடலாமென நான் பல்லாண்டுகளாக நம்பி வந்துள்ளேன். ஆனாலோ மகரிஷிகளின் முன்னர் நான் தயங்கி திகைத்து வியந்து நின்றேன். சொன்னால் நம்ப முடியாத நிதானத்துடன் நிமிடங்கள் ஊர்ந்து சென்றன. இப்படியாக அரை மணி நேரம் சென்றதை சுவற்றில் தொங்கிய ஆசிரம கடிகாரம் அறிவித்தது. இன்னும் நத்தை வேகத்தில் நேரம் ஊர்ந்து ஒரு மணி நேரம் கடந்தது. யாருமே வாய் திறக்கவில்லை. எனது கவனம் சோஃபாவில் மௌனமாக அமர்ந்திருந்த மகரிஷிகளிடம் ஒருமுகப்பட்டுவிடவே அவரைத் தவிர அங்கிருந்த மற்றெல்லோரையும் நான் முற்றிலும் மறந்துவிட்டேன். அவர் முன்னிருந்த அழகிய சிறு மேஜை மீது நான் வைத்த பழக்காணிக்கை கவனிப்பாரின்றி இருந்தது. சென்னையில் நான் பேசா முனிவரை சந்தித்த போது எனக்கு கிடைத்த வரவேற்பு போன்றே தமது குருநாதரிடமும் கிடைக்கும் என்று என்னுடன் துணை வந்த துறவியார் முன்னரே எச்சரிக்கவில்லையாதலால் பூரண உதாசீனம் போல் தோன்றிய இந்த வினோதமான வரவேற்பு எனக்கு திகைப்பூட்டியது. இந்த சூழ்நிலையில் எந்த மேற்கத்தியனும் பக்தர்கள் கண்டு ரசிப்பதற்காகத்தான் இந்த மனிதர் இப்படி நாடகம் போடுகிறாரோ என்றுதான் முதலில் நினைப்பான். இதே நினைப்பு ஓரிரு முறைகள் என்னுள் எழவே செய்தது. ஆனால் உடனேயே அதை உதறிவிட்டேன். மகரிஷிகளுக்கு சமாதி நிலையில் ஆழ்ந்துவிடும் பழக்கம் உண்டு என்று துறவியார் என்னிடம் கூறியிராதிருந்தாலும் அவர் நிச்சயமாக சமாதியில்தான் இருக்கிறார் என்று நினைத்தேன். அடுத்தபடியாக பரமார்த்திகமான இந்த தியானம் வெறும் பொருளற்ற சூன்ய நிலைதானே என்ற எண்ணம் எழுந்து கொஞ்ச நேரம் நிலைத்தது. ஆனால் இதற்கு விடை கிடைக்காத காரணத்தினால் மட்டுமே இந்த எண்ணத்தையும் விட்டுவிட்டேன். காந்தம் இரும்பை கவர்வது போல் இந்த மனிதரிடம் உள்ள ஏதோ ஒரு சக்தி என் கவனத்தை ஈர்க்கிறது. எனது பார்வையை அவரை விட்டு அகற்ற இயலவில்லை. இந்த அபூர்வமான ஈடுபாடு மேன்மேலும் வலுப்படவே என்னை ஏறெடுத்து கூட பாராமல் உதாசீனமாக இருந்தது குறித்து எனக்கேற்பட்ட ஆரம்ப திகைப்பும் குழப்பமும் மெல்ல மெல்ல மறைந்தன.
இந்த அதிசயமான காட்சி ஒரு மணி நேரம் நீடித்து இரண்டாவது மணி நேரம் கடந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் நான் எனது மனதினுள் ஒரு அமைதியான எதிர்ப்பில்லாத மாறுதல் மௌனமாக நிகழ்ந்து கொண்டிருப்பதை உணரத் துவங்குகிறேன். ரயிலில் வரும்பொழுது மிகுந்த சிந்தனையுடனும் நுட்பமாகவும் திருத்தமாகவும் தயாரித்த கேள்விகள் ஒன்றன் பின் ஒன்றாக நழுவி மறைந்தன. இப்பொழுது எனக்கு அக்கேள்விகளை கேட்டாலும் கேட்காவிட்டாலும் ஒன்றுதான். இதுவரை என்னை தொந்தரவு செய்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் எனக்கு பரவாயில்லை. எனக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றுதான். அமைதி என் அருகே ஆறாக பெருகி ஓடிக்கொண்டிருக்கிறது. மகத்தான சாந்தி என் இதயத்தினுள் ஆழ பாய்ந்து பரவுகிறது. சிந்தனைகளால் சித்திரவதைப்பட்ட எனது மூளை ஒரு வழியாக ஓய்வு பெற துவங்குகிறது. இவ்வளவு காலமாக கிளிப்பிள்ளை பேசுகிறது போல் நான் திரும்ப திரும்ப என்னிடமே கேட்டுக்கொண்டிருந்த அந்த கேள்விகளை நினைத்தால் சிரிப்பு வருகிறது. அவற்றை கேட்காமலேயே இவரிடமிருந்து நொடிப்பொழுதில் விடைகள் கிடைத்து விடுகின்றனவே. நான் வாழ்ந்த வாழ்வும் கண்ட காட்சிகளும் இங்கு எவ்வளவு சிறியவனவாக தோன்றுகின்றன. இங்கே எனக்கு திடீரென்று ஒரு விஷயம் தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. மனிதனின் புத்தி தனக்குத்தானே பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டு இல்லாத அப்பிரச்சனைகளுக்கு பரிகாரம் காண்பதில் பேரல்லற்படுகிறது. இதுவரை புத்தியே பிரதானம் என கருதி வந்த என் போல் ஒருவன் மனதில் இத்தகைய புதிய கருத்து புகுவது விந்தையே. இவ்வாறு நிதானமாக நிலையாக வலுப்பட்டு வந்த ஆழ்ந்த மன அமைதி என்னை ஆட்கொள்ள விட்டேன். 2 மணி நேரம் இந்த சரணாகதியில் கழிந்தது. கால விரயமாகிறதே, காலம் கடந்து செல்கிறதே என்று மனதில் எரிச்சல் உண்டாகவில்லை. ஏனெனில் மனது தனக்குத்தானே சிருஷ்டித்து கொண்ட பிரச்சனை சங்கிலிகள் உடைந்து எரியப்படுவதை உணர்கிறேன். பிறகு மெல்ல மெல்ல எனது கனவு மண்டலத்தில் ஒரு புதிய கேள்வி படர்கிறது. மகரிஷி எனப்படும் இவர் ஆன்ம அமைதியை பரப்புவது ஒரு மலர் தனது இதழ்களிலிருந்து நறுமணத்தை வெளியே பரப்புவது போல் அவ்வளவு இயல்பானதா? என்னால் ஆன்மீகத்தை புரிந்து கொள்ள முடியும் என்று நான் கருதவில்லை. ஆனால் பிறருடைய சக்தியை, தகுதியை என்னால் உணர முடிகிறது. என்னுள்ளே அறிவு கெட்டாத சூட்சமமான வகையில் அமைதி பரவுவதற்கு நான் இப்பொழுது இந்த இடத்தில் இருப்பதுதான் காரணம் என்று என் மனதில் ஒரு சந்தேகம் உதிக்கிறதென்றால் நான் மகரிஷியின் சாநித்திய சக்தியை என் இதயத்தினுள் புரிந்து கொள்ள துவங்கிவிட்டேன் என்றே பொருள். துன்புற்று குழம்பிக் கொந்தளிக்கும் எனது உள்ளத்தில் பாய்ந்து பரவும் அமைதி ஏதோ ஒரு அணுக்கதிர் போன்ற ஆன்மீக சக்தியால், இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட யாரும் அறியாத ஒரு சூட்சம சக்தியால் இவரிடமிருந்து தான் கிளம்பி என்னை அடைகிறதோ என்று என்னுள் வியப்பு எழுந்தது. ஆனால் இந்த மனிதரோ நான் ஒருத்தன் இருப்பதே தெரியாதவர் போல் முழுக்க முழுக்க ஒரு சிலை மாதிரி அமர்ந்திருக்கிறாரே. அந்த மோனக்கடலில் முதன் முதலாக ஒரு சிற்றலை எழுந்தது. யாரோ ஒருவர் என்னிடம் வந்து என் காதில் மென்குரலில் கேட்டார், மகரிஷிகளிடம் கேள்வி கேட்க விரும்பினீர்கள் இல்லையா? நிமிர்ந்து பார்த்தேன். கிசுகிசுத்தது துணை வந்த துறவியார். பாவம், காத்திருந்து பொறுமை இழந்திருக்க வேண்டும். அல்லது ஓய்வில்லாது செயல்படும் ஐரோப்பியனான நான் எனது பொறுமையின் எல்லைக்கு வந்துவிட்டேன் என்று அவர் நினைத்திருக்க கூடும். இவ்வளவு ஆவலுடன் என்னிடம் வந்து வினவிய இந்த நண்பரை கண்டு எனக்கு பரிதாபமாகிவிட்டது. வாஸ்தவம்தான், அவருடைய குருநாதரிடம் கேள்விகள் கேட்கவே இங்கு வந்தேன். ஆனால் இப்பொழுதோ எனது அகமும் புறமும் அமைதி மையமாக இருக்கிறது. இதில் கேள்விகள் எழவே மாட்டேன் என்கின்றனவே. நண்பரே, எனது ஆன்மா இந்த கணம் நங்கூரத்தை விடுத்து ஒரு அற்புதமான கடலை கடக்க தயாராக விற்பது போல் தோன்றுகிறது. இந்த பெரும் சாகச பயணம் துவங்கும் நேரத்தில் என்னை இந்த அமைதியற்ற இக்கரை உலகிற்கு இழுக்க விரும்புகிறீரா என்று மனதில் கூறிக்கொண்டேன். 2 மணி நேரமாக நீடித்த தியான சூழ்நிலை கலைந்தது கலைந்ததுதான். எனது நண்பர் இப்படி பூசை வேளையில் கரடி புகுந்தது போல் குறுக்கிட வேண்டும் என்று காத்திருந்தது போல் சிலர் தரையிலிருந்து எழுந்து ஹாலில் குறுக்கும் நெடுக்கும் நடந்தனர். சிலர் ஏதோ பேசினார்கள். ஆனால் என்னை ஆச்சரியக்கடலில் மூழ்கடிக்கும் அளவுக்கு ஒன்று நிகழ்ந்தது. என்ன நிகழ்ந்தது என்பதை வரும் வீடியோவில் காணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.